வாஸ்கோடகாமா கடந்த ஆகஸ்ட் இரண்டாம் திகதி வெளியான திரைப்படம் வாஸ்கோடகாமா. இந்த திரைப்படத்தினுடைய நடிகர்களாக நகுல், அர்த்தனா பினு, கே எஸ் ரவிக்குமார், வம்சி கிருஷ்ணா, ஆனந்தராஜ், முனிஸ்காந்த், ரெடின் கின்ஸ்லி, மன்சூர் அலிகான் ஆகியோர் நடித்திருக்கின்றார்கள். இந்த திரைப்படத்தினுடைய கரு அப்படி என்று சொல்லும்போது, நல்ல செயல்களில் ஈடுபடும் மக்களை குற்றவாளிகளாகவும் தீய செயல்களில் ஈடுபவர்களை உத்தமர்களாகவும் பார்க்கப்படலாம் என்ற கற்பனையே படத்தினுடைய கதையாக இருக்கின்றது. கதையினுடைய களம், நாயகன் நகுல் ஒரு நல்ல மனம் கொண்டவராக இருக்கின்றார். கலியுகத்தில் இவர் தங்குவதற்கு வீடு கிடைக்காமல் இருக்கின்றது. இதனால் தன்னை கெட்டவனாக காண்பித்து வாழ்ந்து வருகிறார். நாயகியை திருமணம் செய்யும் நிலையில் இவரது நல்ல குணம் தெரிய வருகின்றது. இதனால் இவரை நல்லவர்கள் வாழும் வாஸ்கோடகாமா எனும் ஜெயிலிலே அடைக்கிறார்கள். இதே ஊரில் பல கெட்ட காரியங்களை செய்து வரும் வம்சி கிருஷ்ணா நல்லவனாக நடித்து வாஸ்கோடகாமா ஜெயிலுக்கு செல்கிறார். இறுதியில் இறுதியில் நகுல் வாஸ்கோடகாமாவிலிருந்து வெளியே வந்து நாயகியை திருமணம் செய்தாரா? வம்சி கிருஷ்ணா வாஸ்கோடகாமாவுக்கு செல்வதற்கான காரணம் என்ன என்பதே இந்த படத்தினுடைய மீதி கதையாக இருக்கின்றது. படத்திலே நாயகனாக நடித்திருக்கும் நகுல் ஓவர் ஆக்டிங்கை வெளிப்படுத்தி இருக்கின்றார். நாயகியாக நடித்திருக்கும் அர்த்தனா பினுவுக்கு அதிகம் வேலை இல்லை. கே எஸ் ரவிக்குமார் இரட்டை வேடத்தில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நடித்திருக்கின்றார். ஆனந்தராஜ், முனிஸ்காந்த் ஆகியோர் கொடுத்த வேலையை செய்திருக்கின்றார்கள். கற்பனைக்கு எட்டாத கதையை கற்பனையாக உருவாக்கி படத்தை இயக்கியிருக்கிறார் இயக்குனர். நல்ல கதை, அதை சொல்லத் தெரியாமல் தடுமாறி இருக்கின்றார். காமெடி அப்படி என்று நினைத்து பல காட்சிகள் வசனங்கள் வைத்திருக்கின்றார். இதில் ஒரு இடத்தில் கூட சிரிக்க முடியாமல் இருப்பது என்பது ஒரு வருத்தம் அளிக்கிறது. நடிகர்களின் நடிப்பை வீணடித்திருக்கின்றார் இயக்குனர். முதல் பாதி என்ன நடக்கின்றது என்று தெரியாமல் திரைக்கதை நகர்கிறது. இரண்டாம் பாதி வாஸ்கோடகாமா என்ற இடத்தில் புரியாமல் திரைக்கதை நகர்கிறது. சதீஷ்குமாரின் ஒலிப்பதிவு கண்களுக்கு விருந்து படைத்திருக்கின்றது. அருணின் இசையில் பாடல்கள் பெரிதாக கவரப்படவில்லை என்று சொல்லப்படுகின்றது.